இப்போ ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சு.
ம்.
ஷூ இது என்னன்னு காமிக்கிறேன் பாருங்க.
எல்லாமே ஷூ தான். எல்லாமே.
சம்மர் முடிஞ்சிடுச்சு, ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாளைக்கு பத்து சொல்லி பன்னெண்டு சொல்லி பதினஞ்சு சொல்லி பதினெட்டு சொல்லி கடைசியாக பத்துக்கே வந்துட்டாங்க.
ஓகே.
பேக் பாருங்க, ஸ்கூலுக்கு போகணுன்னு ஆசையாகுது, மாட்டிக்கலாம். ஸ்கூலுக்கு போகலனா கூட அட்லீஸ்ட் மாட்டிக்கலாம்.
அந்த பேக் கொடுமா.
இங்கே பாருங்க, பேகு, ஷூ, குழந்தைங்களுக்கு uniform. Done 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 white uniform.
எல்லாத்தையும் மடிச்சு வச்சதெல்லாம் கழிச்சு போடுறா பாரு.
Shoe shoe அப்படின்வாங்க அதான். ஆனால் இது ஷூ. ஷூக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. வாயை மூட சொல்லி, ஜிப் போட சொல்லி ஷூ. இது ஷூ சொல்றது திலகா வித்த காமிச்சுன்னுக்குறா.
ம்.
முடிடி.
பேச
அது பிரச்சனை இல்லை விடு, நீ காமி.
பேசக்கூடாது, நல்லா காமிச்சிடுறேன்.
அந்த கூடையில போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கோம்.
இது ஷார்ப்னர், பென்சில் ஷார்ப் பண்ணுறது. பாருங்க க்ளோஸ்அப்பில் done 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 done
என்ன போட்டுமாடா?
sharpener. இந்த பாக்ஸ்லேயே ஷார்ப்னர்லாம் இருக்குது பாருங்க.
அப்பா.
எழுதிட்டு இப்படி அழிச்சிடலாம். இன்னைக்கு கல்யாண நாள் அழிக்கூடாது, கொஞ்ச நேரம் கழிச்சு அழிச்சிருவேன்.
ஏய், அதுக்கு இரு.
இப்போ இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த பேரை எப்படி அழிச்சுக்கலாம்.
ம்.
ஸ்கேல் இதை வச்சுக்கலாம். சாரா பெரிய ரேசர்.
அதை பிரிச்சிடாத, அது அப்படியே இருக்கட்டும்.
ஆ, இதை வச்சு இப்படி அழிச்சுக்கலாம்.
ம் ம்.
இங்கே எழுதிட்டு இப்படி அழிச்சுக்கலாம். எழுதிட்டு தனியாக இருக்குது இந்த பாக்ஸ்குள்ள ரெண்டு லேயர். ம் ம்.